Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு இந்தியா ஒரு கடுமையான பொருளாதார சிக்கலை தவிச்சு கொண்டிருந்த காலம். வெளிநாட்டு உற்பத்தியில உள்நாட்டு கடனா இருபத்தி மூணு பர்சன்டேஜும் உள்நாட்டு உற்பத்தியில எட்டு சதவீதமா இருந்தது. வேலைவாய்ப்பு திண்டாட்டம் வந்து இந்தியா ஃபுல்லாக பரவி இருந்த ஒரு காலகட்டம். வளைகுடா போரால எண்ணெய் விலைகள் கடுமையான விலையேற்றத்தை கொண்டிருந்தது. உலக வங்கிகள் கூட இந்தியாவுக்கு உதவி செய்ய மறுக்குது. அந்த காலகட்டத்தில் தான் புதிய சீர்திருத்தங்களை கொண்டு வர இந்திய தலைவர்கள் வந்து திண்டாடி கொண்டிருந்த காலம். அதில் பாதாளத்திலிருந்து இந்தியாவோட பொருளாதாரத்தை தலைகீழாக ஒரு முன்னேற்ற பாதை கொண்டு போனவர் தான் நம்ம முன்னாள் பிரதமர் manmohan singh அவர்கள். இந்தியாவை கட்டமைச்ச ஒரு பொருளாதார சிற்பி தான் அவர். சோவியத்தோட சிதைவுக்கு பின்னால சோசியலிச பாதையிலிருந்து இந்தியாவை தாராளமயமாதல், உலகமயமாதல் அந்த பாதைக்கு மாத்துறார் manmohan singh அவர்கள். ஒரு சீக்கிய குடும்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அன்றைய பாகிஸ்தான், இன்னைக்கு இருக்கிற அமிர்தசரஸில் தான் அவங்க குடும்பம் வளர்றாங்க. சின்ன வயதிலேயே தாயார் இழந்த manmohan singh அவர்கள் தன்னோட பாட்டியார் வளர்ப்போல வளர்றாங்க. தெருவிளக்குகள் வெளிச்சத்திலே படிச்சதால தான் ஒரு ஏழைக்கான ஜனநாயக ஆட்சியை மன்மோகன் சிங்கால கொடுக்க முடிஞ்சிருக்கு. பஞ்சாப் யூனிவர்சிட்டி, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில பொருளாதாரத்துல பட்டப்படிப்பு முடிக்கிறாரு. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில முனைவர் பட்டம் வாங்குறவரு டெல்லி யூனிவர்சிட்டியில ஆசிரியராகவும் பணியாற்றுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சர்வதேச அமைப்பிலையும் பணிபுரிகிறார். இந்திரா காந்தி, நரசிம்மராவ், ராஜீவ்காந்தி உட்பட பிரதம மந்திரிகளின் ஆலோசனை குழுக்களில் திட்டமிடுற குழு தலைவராகவும் இருக்கார் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது காலகட்டங்களில் இந்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகராக விளங்கிய manmohan singh அவர்கள் இரண்டு முறை பிரதம மந்திரியாக இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் எதிர்கட்சி மாநிலங்களவை தலைவராகவும் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் இந்திரா காந்தி, சரண் சிங், ராஜீவ்காந்தி உட்படோர் பிரதம மந்திரி பதவி வச்சிருந்தா கூட இந்தியாவை பொருளாதார பின்னடைவிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியல. நரசிம்மராவ் பிரதமராக பதவி ஏற்கிறாரு. நிதி அமைச்சராக வந்து manmohan singh பதவியேற்றதும் நாடாளுமன்றத்தில் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டை நோக்கி தான் என்னோட கனவு இருக்கு அப்படின்னு சூளுரையாற்றுறாரு. இப்படி பேசி முடிச்சதும் பல்வேறு திட்டங்களை அவர் செயல்முறை கொண்டு வராரு. நேருவோட சோசியலிச பாதையிலிருந்து விலகி அந்நிய முதலீட்டை இந்திய சந்தையில கொண்டு வரக்கான கதவுகளை திறந்துவிட்டது manmohan singh அவர்கள் தான். சர்வதேச நாணய நிதி திட்டம் பொருளாதார நிவாரணம் பெற manmohan singh சுமார் இருநூத்தி இருபது பில்லியன் டாலரை அவசர கடனுக்காக விண்ணப்பிச்சிருந்தார். இப்படி பல்வேறு செயல் திட்டங்களை கொண்டு வந்து உலகமயமாதல், தாராளமயமாதல்ங்கிற உலகத்தை நோக்கி ஒற்றை பாதையில பயணிச்சுட்டு இருந்தால் manmohan singh அவர்கள். பல்வேறு விமர்சனங்கள் வந்தாலும் இந்தியா இந்த நிலைமையில ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கண்டதுன்னு கூட சொல்லலாம். தொடர்ந்து பத்து வருடங்களா manmohan singh அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது மக்களுக்கான பல ஜனநாயக திட்டங்களை கொண்டு வந்திருந்தாங்க. கல்வி உரிமை சட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம், ஊரக வேலைவாய்ப்பு நூறு நாள் வேலை திட்டம் உட்பட பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நகரத்தையும் கிராமத்தையும் ஒரே பார்வையில் பார்த்தார்னு கூட சொல்லலாம். உடல்நலக் குறைவு காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த manmohan singh அவர்கள் கடந்த இருபத்தாறாம் தேதி காலமானார். அவருக்கு வயது தொண்ணூத்தி ரெண்டு. உலக இந்திய அரசியல் தலைவர்கள், திரை உலகினர் என பல்வேறு தரப்பிலிருந்தும் அவருக்கு இரங்கல் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. எவராலும் ஒதுக்கவும் வெறுக்கவும் முடியாத ஒரே தலைவர் மாமனிதர் manmohan singh அவர்கள்.